விஜய் தொலைக்காட்சி மூலியமாக ரொம்பவே பிரபலமான ஒரு நபர் தான் நாஞ்சில் விஜயன் அவர்கள். இவர் வந்து அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதில் வந்து அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, ஹலோ மிஸ்டர் விஜய் டிவி சமூக வலைத்தள அட்மின், நான் கடந்த பதினைந்து வருடமாக விஜய் தொலைக்காட்சிகளில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் நடித்து வருகிறேன். யாருமே போட தயங்கக்கூடிய பெண் வேடத்தையும் நான் துணிச்சலாக போட்டு மக்களை மகிழ்வித்து கொண்டிருக்கிறேன். நம் விஜய் தொலைக்காட்சியில் பணிபுரியக்கூடிய சில கலைஞர்களுக்கு கடந்த வாரம் பிறந்தநாள் வாழ்த்தினை நம்முடைய விஜய் தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தின் மூலமாக தெரிவித்தீர்கள். அதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் கூட. ஆனால் என்னுடைய பிறந்த நாளும் கடந்த வாரம்தான் நடந்தது. ஆனால் எனக்கு ஒரு வாழ்த்து நீங்கள் கூறவில்லை. அது ஏன் மறந்து விட்டீர்களா, இல்லை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டீர்களா? அந்த காலத்தில் ஒருவர் செய்யும் தொழிலை வைத்து உயர் ஜாதி கீழ் ஜாதி என்று பிரித்தார்கள். இப்பொழுது நீங்கள் செய்வதும் கிட்டத்தட்ட அது போலதான் இருக்கிறது. தொலைக்காட்சியில் உச்ச புகழ் பெற்ற கலைஞர்களை உயர் ஜாதியாகவும், என்னை போல் ஒரு அங்கீகாரம் கிடைக்காத போராடி கொண்டிருக்கும் கலைஞர்களையும் கீழ் ஜாதியாகவும் நீங்கள் பார்க்கிறீர்களோ என்ற வருத்தம் எனக்கு இருக்கிறது. மேலும் இந்த நிகழ்வு விஜய் தொலைக்காட்சியில் பணிபுரியக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஏனென்றால் இப்படிப்பட்ட முடிவுகளை விஜய் டிவி சமூக வலைத்தளத்தை பார்க்கக்கூடிய அட்மின் தான் முடிவு செய்வார்கள். மற்ற அதிகாரிகளுக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. இதெல்லாம் ஒரு விஷயமா, கடந்து போ நாஞ்சில் விஜயன் என்று சொல்பவர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். இப்படிதான் பல இடங்களில் நம் உரிமைகளை நாம் பெற மறுக்கிறோம். நம் உரிமையை நாம் தான் கேட்டு வாங்க வேண்டும் அப்படின்ற ஒரு பெரிய போஸ்டே வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.